நிறைவு கருத்தை முத்தாய்ப்பாக முன்வைக்குமாறு தவெக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் loyola mani அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பிஜேபி என்கின்ற ஒரு மதவாத கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யார்? அவ்வளவுதான். அதை சொல்லவே இல்லை பார்த்தீங்களா அவரு கடைசி வரைக்கும் சொல்லல பாருங்க. ஏங்க
இல்ல admk இல்ல loyola mani loyola mani
அதாவது முட்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. முரட்டு முட்டு யாரும் கொடுக்க கூடாது. பாசிசம் எப்படி தமிழ்நாட்டுக்குள் வந்தது, மதவாதம் எப்படி தமிழ்நாட்டில் வளர்ந்தது என்பதை தெளிவாக அதையும் பேசணும்ல.
இல்ல மணி மணி முத முதல்ல அதிமுக தான் பாஜகவோட கூட்டணி வச்சு எம்பிக்களை இங்க கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் தான் திமுக கூட கூட்டணி வச்சாங்க.
இல்ல அதாவது நான் நான் அதிமுகவுக்கு பதில் சொல்ல அண்ணன் இருக்காரு, அவர் சொல்லிடுவாரு. இங்க அவர் ஊடகவியலாளரா வந்துட்டு திமுக செய்தி தொடர்பாளர் போன்று பேசுவது தவறுன்ற. பாசிச பிஜேபியை வன்மையாக தவெக எதிர்க்கிறது.
செங்கோட்டையன் பாஜக எதிர்ப்பாளரா? அதுக்கு மட்டும் சொல்லுங்க, நான் ஆர்வப்படுறாரு, சொல்லிருங்க.
அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன்ல அவர் சொன்னாரு, இருங்க அதாங்க வரேன் இருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டார்களா இல்லையா?
சொல்லிட்டு இருங்க இருங்க.
அப்பா ஓட்டு கேட்கும் போது அதே செங்கோட்டையன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு கேட்டது. எல்லா தொகுதியிலையும் நீங்க கேட்டீங்க. அதே போன்று இருங்க இருங்க அதே போன்று ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்லிடுறேன். பாசிச பிஜேபியோடு தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறோம். பிஜேபி எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்ப்பதில் தமிழக வெற்றி கழகம் முதன்மையாக இருக்கும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். செங்கோட்டையன் அவர்கள் எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் எங்களுடைய தலைவரையும் ஏற்றுக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாரு. பிஜேபி கட்சியிலிருந்து பல பேர் திமுக எப்படி போய் சேர்ந்தாங்க? திராவிட மாடலின் முன்னோடி ராமர் என்று பேசியது யாரு? மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை என்று பேசியது யாரு? இதே திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தானே. அப்ப அவர்களிடம் நீங்க அந்த கேள்வியை கேட்பீங்களா? ஒரு கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, செயல்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். அண்ணன் saatai duraimurugan அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே, புரியுதுங்களா? அப்போ எங்களை பார்த்து இப்போ தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துலயாவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா? எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
அதே போன்று ஐயா சொல்றாங்க, திமுக கட்சியை சார்ந்த கொள்கைனா என்ன, கொள்கைனா என்ன. சரி, முந்தா நேத்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் யாருக்கு? நம்ம துணை முதலமைச்சர் அவருக்கு. அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் வந்து நிகழ்வு நடத்தினாங்க. என்ன அருமையான கொள்கை தெரியுமா? குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தால. உடனே அந்த அமைச்சர் சொல்றாரு, எம்மா மேல நின்று ஆடாதம்மா, கொஞ்சம் கீழே வாமா. எவ்வளவு சிறப்பான ஒரு கொள்கை. கொள்கையை பத்தி நீங்க பேசலாமா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு, நாங்கள் ஜெனரேட்டரை உடைக்கவில்லை, ஆம்புலன்ஸை உடைக்கவில்லை. சரி, மக்களிடம் கிட்டினியை திருடக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. பாட்டலுக்கு பத்து ரூபாவை ஏத்தி கொள்ளையடிக்கிற கூட்டம் நாங்க கிடையாது. ஆத்து மணலை அள்ளி விற்கக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. அரசு வேலைக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று மக்களை சுரண்டக்கூடிய கொள்ளை கூட்டம் நாங்க கிடையாது. மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஏமாற்றக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது. தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, மின்சாரத்தை கட்டுப்படுத்தும் விதமாக மானிய விலையில் ரேஷன் அட்டைக்கு மூன்று எல்இடி பல்ப் வழங்கப்படும் என்று. எல்இடி பல்பெல்லாம் கொடுக்கல, தமிழ்நாடு முழுவதும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பல்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அஞ்சு மாசத்துக்கு பிறகு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழக வெற்றி கழகம் தான் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறது. நம்ம தான் தெளிவா சொல்லிட்டோம்ல, எங்களிடம் கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, நாங்கள் தற்குறி கூட்டம், என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த தற்குறி கூட்டம் தான் இந்த கொள்ளை கூட்டத்தை நாங்கள் வீழ்த்த போறோம். அதே மாதிரி அந்த புகைப்படத்தை சொன்னாங்க, செங்கோட்டையன் ஐயா அவர்கள் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவதற்கு காரணம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும். அவருடைய உணர்வின் அடிப்படையில் அந்த புகைப்படத்தை போட்டாரு. அந்த உணர்வை நாங்கள் மதிக்கிறோம். அதற்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எங்களுடைய கொள்கை தலைவர் என்று நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்லலை. இவங்களுக்கு என்ன ஒரு கோவம்னா, ஜெயலலிதா அம்மாவுடைய விசுவாசிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் ஐயோ தாவேக்காக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல ஐயா ஜெயலலிதா அம்மா உங்க கொள்கை தலைவரா கொள்கை தலைவரா என்று மன உளைச்சலில் பேசுகிறார்கள். அப்போ யார் ஒரு கேள்வி கேட்டாலும் B J P B team, B J P B team. நாங்க பிஜேபி பி டீம்லாம் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களின் டீம், மக்களுக்கான ஒரு டீம். தாய்மார்களோடு, பெண்களோடு, மாணவர்களோடு, இளம் தலைமுறையோடு கூட்டணி வச்சிருக்கோம், மக்களோடு கூட்டணி வச்சிருக்கோம். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்றேன், பிப்ரவரிக்கு பிறகு காட்சிகள் மாறப்போகிறது. திமுக கூட்டணி இப்படியே இருந்தா சந்தோஷம்தான். நீங்க எத்தனை பத்து பேர்ல பதினஞ்சு கூட்டணியோடு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்களுக்கு ஒரு பாடம். ஆலமரம் அரச மரம்ன்றீங்க, உங்களை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதனால எவ்வளவு பெரிய ஆலமரமாகவும் அரச மரமாகவும் இருந்தாலும் வீழ்த்தக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அந்த ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகமும் எங்க தலைவர் அண்ணன் vijay அவர்களும் கொடுப்பாங்க. பிப்ரவரிக்கு பிறகு மிக பிரம்மாண்ட ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகும். மீண்டும் சொல்கிறேன், அரசியல் களம் என்பது தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் இடையேயான ஒரு போட்டி தான். அதில் தவெக வெல்லும் வெல்லும் வெல்லும்.
இல்ல மணி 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 ஒரே நிமிஷம்.
இதுல
அது என்ன பக்கா மாஸ் கட்சி, இந்த பவள விழா பாப்பா, இதெல்லாம் என்ன விதமான வார்த்தை அரசியல்?
அதாவது மக்கள் திரளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எங்களுடைய ஒரு மொழி நடைக்கேற்றவாறு நாங்கள் சொல்றோம். பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கலனா கடந்து போங்க. நாங்க பக்கா மாசா மாசு இல்லையான்னு மக்கள் முடிவு கொடுக்க போறாங்க. இடையில நிறைய பேர் இந்த குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அவங்க எவ்வளவு காலம் வேணாலும் ஓடட்டும், அவங்க நம்மளை தற்குறின்னு சொல்லட்டும், அணில் குஞ்சுகள் கூட சொல்லட்டும், அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா? அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அணில யாரும் விரட்ட மாட்டாங்க, ஆம புகுந்த வீடு அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதனால திரும்ப திரும்ப நம்மளை தற்குறின்னு சொல்லுவாங்க. திரள் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு loyola mani.